அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த முஸ்லிம் நகர் ஏரிக்கரை பகுதியை சேர்ந்தவர்தான் கஜேந்திரன். இவருடைய மகள்தான் லோகேஸ்வரி, வயது 22. இவர் BA பட்டதாரி ஆவார். இவருக்கும் அதே பொன்னேரியை சேர்ந்த பன்னீர் என்பவருக்கும் கடந்த 27ஆம் தேதி திருமணம் நடந்துள்ளது. பொன்னேரியில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் பன்னீர் வேலை பார்த்து வருகிறார். திருமணம் முடிந்ததும் மறு வீட்டிற்காக லோகேஸ்வரி கணவருடன் தன்னுடைய அம்மா வீட்டிற்கு நேற்று முன்தினம் மாலை வந்துள்ளார். எனவே அன்று இரவும் புதுமண தம்பதிக்கு விருந்தும் பரிமாறப்பட்டது. பிறகு அனைவருமே தூங்கச் சென்று விட்டனர். அப்போது லோகேஸ்வரி பாத்ரூமுக்கு சென்றிருக்கிறார். ஆனால் நீண்ட நேரமாகியும் லோகேஸ்வரி வெளியே வராமல் இருந்ததை அவரது அப்பாவான கஜேந்திரன் கவனித்துவிட்டு கதவை தட்டி பார்த்துள்ளார். ஆனால் பாத்ரூம் உள்ளே இருந்து எந்தவிதமான பதிலையும் லோகேஸ்வரி தரவில்லை. இதனால் பதறிப்போன அப்பா கதவை உடைத்து கொண்டு உள்ளே சென்று பார்த்துள்ளார். அப்போது மகள் தூக்கில் தொங்குவதைக் கண்டு அலறி துடித்துள்ளார். கஜேந்திரனின் சத்தத்தை கேட்டு தூங்கி சென்றவர்கள் அனைவருமே பதறி அடித்துக் கொண்டு வந்தனர். உடனடியாக லோகேஸ்வரியை மீட்டு பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றனர். ஆனால் லோகேஸ்வரி ஏற்கனவே இறந்துவிட்டதாக டாக்டர்களும் சொல்லிவிட்டனர். இது குறித்து லோகேஸ்வரியின் அப்பாவான கஜேந்திரன் பொன்னேரி போலீசில் புகார் ஒன்றையும் அளித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து லோகேஸ்வரியின் சடலமானது பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனையின் சவக்கிடங்கிற்கு கொண்டு செல்லப்பட்டது. பொன்னேரி காவல்துறையினர் லோகேஸ்வரியின் குடும்பத்தினரிடமும் கணவரான பன்னீருடைய குடும்பத்தினரிடமும் விசாரணை நடத்தினார்கள். முதற்கட்ட விசாரணையில் 4 நாட்களுக்கு முன்புதான் திருமணம் நடைபெற்ற நிலையில் இளம்பெண்ணான லோகேஸ்வரியை அவரது கணவர் குடும்பத்தினர் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதால் அவர் இந்த விபரீத முடிவை மேற்கொண்டதும் தெரியவந்தது. திருமணத்திற்கு முன்பாக மாப்பிள்ளை வீட்டார் 10 சவரன் வரதட்சணை கேட்டு 5 சவரன் கொடுப்பதாக பெண் வீட்டார் ஒப்புக்கொண்ட நிலையில் 4 சவரன் மட்டுமே வரதட்சணையாக கொடுத்துள்ளனர். சீர்வரிசை பொருட்களும் பைக் ஒன்றும் சீதனமாக கொடுக்கப்பட்டும் உள்ளது. குடும்பத்தின் மூத்த மருமகள் 12 சவரன் நகை வரதட்சணையாக கொண்டு வந்ததாகவும், ஆனால் நீயோ பேசியபடி 5 சவரன் கூட கொண்டு வராமல் அதைவிட 1 சவரன் குறைவாக கொண்டு வந்ததால் பாக்கியுள்ள 1 சவரன் நகையை வாங்கி வருமாறு கணவரின் குடும்பத்தினர் கொடுமைப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. மறு வீட்டுக்காக திங்கட்கிழமை தாய் வீட்டிற்கு வந்திருந்த லோகேஸ்வரி தமது பெற்றோரிடம் இது குறித்து அழுது புகார் தெரிவித்திருக்கிறார். மேலும் வீட்டு வேலைகளையெல்லாம் என்னை செய்யுமாறு வற்புறுத்தியதாகவும், காலை எழுந்தவுடனே துணி துவைக்க வேண்டும், பாத்திரங்களை கழுவி சுத்தம் செய்ய வேண்டுமெல்லாம் என்று என்னிடம் சொல்கிறார்கள் எனவும், சோபாவில் அமரக்கூடாது என்றெல்லாம் கூறி மாமியார் என்னை கொடுமைப்படுத்தினார் எனவும் அவர் கூறி அழுதிருக்கிறார். வீட்டுக்காரர் நம்மிடம் 34 வயது என்று பொய் சொல்லி விட்டதாகவும், அவருக்கு தற்போது 37 வயது ஆகிறது எனவும், தாங்கள் இருவருக்கும் தற்போது 13 வயது வித்தியாசம் என்றும் தாய் மற்றும் தங்கையிடம் கூறி அழுதிருக்கிறார் லோகேஸ்வரி. பாக்கி 1 சவரன் நகையும் வீட்டிற்கு AC ஒன்றையும் வாங்கி கொடுக்குமாறு பெண் மாப்பிள்ளை வீட்டார்கள் தொந்தரவு செய்ததாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து இளம்பெண்ணின் கணவரான பன்னீர் மற்றும் அவரது குடும்பத்தினரிடம் பொன்னேரி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். மனைவியை தற்கொலைக்கு தூண்டியதாக கணவரான பன்னீர் மற்றும் மாமியாரான பூங்கோதை ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்த நிலையில் தற்போது தலைமறைவாக உள்ள மாமனாரான ஏழுமலை, நாத்தனாரான நதியா ஆகிய இருவரையும் போலீசார் தேடி வருகிறார்கள்.
இந்த சம்பவமானது பொன்னேரியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.